ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் சிலரது வாழ்க்கையில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா பேசிகிட்டு இருக்கிற உறவு திடீரென பேச்சை குறைச்சிருவாங்க, அறவே பேசாமல் இருப்பாங்க. அவங்க எதுக்கு பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சில டைம் நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம எவ்வளவோ போய் பேசினாலும் அவங்க பேச மாட்டாங்க. இப்படிப்பட்ட உறவுகள்கிட்டலாம் நம்ம இப்படி இருந்தால் அவங்க தன்னாலே வந்து பேச வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? தனிமைக்கு என்றைக்குமே பயப்படக்கூடாது, யாருக்கிட்டேயும் போய் கெஞ்சக்கூடாது. நீங்கள் என்கிட்ட பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கெஞ்சக்கூடாது. அதே போல் நிலையான உறவுன்னு இங்கே யாருமே இல்லை. உலகத்தில் நம்ம நிழல் கூட சில டைம் என்ன செய்கிறோன்னா விலகி போயிடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிச்சமே இல்லாத ரொம்ப நல்லா இருட்டாக இருக்கிற இடத்துல வர நம்ம நிழல் சில டைம் நம்மளை விட்டுட்டு நீங்கி போகும். அதே போல தான் தரம் தாழ்ந்து யாருக்கிட்டையும் பின்னு கெஞ்சாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான். இழப்பது ஒரு நாள் வந்து பெறுவோம், அதே போல் பிறந் பெற்றுக்கிட்டதை ஒரு நாள் இழந்துருவோம். இதுதான் உலகத்தில் படைப்பின் வி விதினே சொல்லுவாங்க. நம்ம மனசில் என்னது இருந்தாலும் அதை வந்து நம்ம கடவுள்கிட்ட போய் சொல்லலாம். ஆனால் சுற்றி இருக்கவங்க கிட்ட போய் ஆறுதல் தேடணும் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா அங்கே இருந்து நம்ம எதிர்பார்க்கறது எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. அதனால் ஆறுதல் தேடி நம்ம ஒவ்வொரு இடமா அலைவதை விட்டுட்டு நமக்குள்ளே இருக்கிற அந்த கடவுள்கிட்ட, நமக்குள்ளே இருக்கிற நம்ம கிட்ட, மனசாட்சிக்கிட்ட சொல்லும்போது அதுக்குள்ள விடை வந்து நமக்குள்ளே தான் இருக்குது. ஆறுதல் நமக்குள்ளே தான் இருக்குது. இந்த புரிதல் இருந்தாலே உங்களுக்கு கவலைகள் வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் நம்ம கூட இருந்து வாழ வைக்கிறது என்னது அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தோன்னா, நம்ம நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் தான் நம்மளை ஒரு நாளும் கைவிடாமல் நம்ம கூடவே இருந்து நம்மளை வாழ வைக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல தான் சிக்கனங்கிறது பணத்தில் மட்டும் இல்லைங்க, நம்ம பயன்படுத்தக்கூடிய வாழ் வார்த்தைகள்லையும் தேவை அப்படின்னு சொல்லுவேன். வார்த்தைகளை அளவுக்கு அதிகமாக நம்ம சில டைம் வந்து சொல்லும்போது யார் மனசையாவது காயப்படுத்திடுவோம். அப்படி நம்ம காயப்படுத்தும் போது அந்த உறவுகள் வந்து நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மனசு வந்து மறுத்து போகிறதுக்கு நோயும் மரணமும் தேவையில்லைங்க.
ஏமாற்றமும் துரோகமுமே போதும் அப்படின்னே சொல்லலாம். இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தங்க மட்டும்தான் நிரந்தரம். அவங்கவுங்களுக்கு அவங்க மட்டும்தான் நிரந்தரம். யாரையுமே இந்த உலகத்தில் நம்பவே கூடாது. ஒருத்தங்களா நம்ம தேடி தேடி போவதனால்தான் நம்ம அருமை சிலருக்கு புரிவதில்லை. நீங்கள் இனி அப்படி தேடி போவாதீங்க. இப்படி நம்ம தேடி தேடி போனோன்னா அவங்க வந்து நம்மளை விட்டுட்டு ஓடியே போயிடுவாங்க. அதனால தேடி தேடி போய் பேசுகிறத முதல்ல நிறுத்தணும். அதே போல தான் வெறுப்பது யாராக இருந்தாலும் நம்ம நேசிக்கிறது நம்மளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னை தெரசாவே சொல்லியிருக்காங்க. அதே போல தான் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துன்னா சிலவங்க வந்து சொல்லுவாங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்படி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைக்குள்ள அர்த்தம் என்னன்னா, எல்லாத்துக்கும் அது புரியாதுங்க. எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்பவர்களுக்கு தான் தெரியும். ஆதரவே இல்லாத யாருக்கிட்டையாவது போய் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு அந்த வலியெல்லாம் மறந்தே போயிடும். ஏன்னா அவங்களுக்கு ஆறுதல் படுத்த யாருமே இல்லாமல் தனிமையில் இருந்திருப்பாங்க. எந்த ஒரு பெண்ணிட்டையும் போய் ஃப்ரெண்டாக பேசுங்க, தப்பு இல்லை. சகோதரனாக வர பேசுங்க, தப்பு இல்லை. ஏன் காதலனாக வர கூட பேசுங்க, தப்பு இல்லை. ஆனால் காமத்தை கழிக்கிற ஒரு இடமா மட்டும் நினச்சி பேசவே பேசாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப மனசில் வலிக்கும். அது உங்களுக்கு அதாவது போய் பேசுவாங்க இல்லை, சிலவங்களை பார்த்தீங்கன்னா காமத்தை கழிக்கிற ஒரு இடமா மட்டும்தான் சிலவங்க பெண்ணுகளை சில ஆண்கள் பார்க்குறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை. அவங்களுக்கெல்லாம் தாய் தகப்பன் இருக்காங்கல்ல, தாய் இருக்காங்க, தந்தை தங்கை இருக்காங்க. இதெல்லாம் மறந்துட்டு சில ஆண்கள், எல்லா ஆண்களையும் நான் குறிப்பிட்டு பேசலைங்க, சில ஆண்கள் பெண்களை வந்து ஒரு காமத்துக்கு ஏதுவாக பேணுன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இது தவறான ஒரு செயல். அதே போல் பெண்களும், சில பெண்களும் அதே மாதிரி நடக்கிறாங்க. அது வந்து ஒரு தவறான ஒரு செயல்னே சொல்லலாம். நம்ம இரவு நேரங்களில் நல்லா தூங்கிட்டோன்னா அந்த இரவு வந்து நம்மளை சுமக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆனால் உறக்கம் வராமல் இருந்தோன்னா நம்ம அந்த இரவை நம்ம சுமந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அதே போல தான் தந்திரத்தை வந்து பழகணும். ஏன்னா யாருக்கும் ஆனால் குழி பறிக்கிறதுக்கு அல்ல, யார் பறித்த குழியிலையும் நம்ம போய் விழாமல் இருக்கணும்னா நமக்கு வந்து கண்டிப்பாக தந்திரங்கிறது தெரியணும். அதே போல தான் அன்புக்கு உரியவங்களை இழந்துடக்கூடாது. ஏன்னா அவர்களை போல இன்னொருவர் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே போல தான் நிரந்தரம் என்று எதையுமே நினைச்சிடாதீங்க, எல்லாமே மாறும். இதுதான் வாழ்க்கை. அதே போல தான் பத்து பேருக்கு உதவியோட ஒருத்தங்களை போய் அடித்து வீழ்த்துவது வந்து வீரம் கிடையாதுங்க. அது ராஜதந்திரமும் இல்லை. அதன் பேர் என்ன தெரியுமா? சூழ்ச்சி, துரோகம், கோழைத்தனம் அப்படின்னே சொல்லலாம்.
மனுஷனாக இந்த உலகத்தில் வந்து பிறந்துட்டோன்னா ஒன்று சுய புத்தி இருக்கணும், இல்லைன்னா சொல் புத்தியாவது இருக்கணும். இந்த ரெண்டுமே இல்லைன்னா நம்ம நடுத்தெருவில் தான் நிற்கணுங்க. இந்த உலகத்தில் நல்லா பேசிகிட்டு இருக்கிற உறவுகள் திடீர்னு வந்து பேசாமல் நிறுத்திட்டு பணம் தான் பெருசுன்னு சொல்லி நினைக்கும். சில மனிதர்களுக்கெல்லாம் அப்படி நினைக்கிற சில மனிதர்களுக்கெல்லாம் தெரியலைங்க, திடீர்னு நம்மளுக்கு இறப்புன்னு வரும்போது அங்கே லஞ்சம்னு எதுவுமே வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. நம்மளை யாராவது ஒருத்தங்க வந்து அவமானப்படுத்திட்டாங்கன்னா அடுத்த நொடியிலே நமக்கு வாழ்க்கையை வெறுத்துறோம். அடுத்த நொடியில் வாழ்க்கை வெறுத்தாலும் அதுக்கு அடுத்த நொடியிலேருந்தே நம்ம வாழ தொடங்கிடுவோம். ஏன்னா என்னை நீ அவமானப்படுத்திட்டால உன் முன்ன வாழ்ந்து காணிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கை அதுக்கு பிறகு ஆரம்பமாக மாறும் பாருங்க. ஒரு நல்ல மனிதனை நம்ம காயப்படுத்தினா அவங்க சரிக்கு சரியா நின்று ஒருபோதும் சண்டையே போட மாட்டாங்க. ஆனால் சத்தம் இல்லாமல் நம்மகிட்ட இருந்து விலகி வெகு தூரம் போயிடுவாங்க. வாழ்க்கையில் நிராகரிப்பு எவ்வளோ பெரிய வலி அப்படின்னு சொல்லி அவமானம் என்பது அடுத்தவங்க நம்மளை எப்படி நிராகரிக்கிறாங்களோ அப்போந்தான் நமக்கு வந்து புரிய வரும். அதே போல் அவமானம் என்பது கூட ஒரு வகையில் மூலத்தனம் தான் சொல்லுவேன். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு அந்த அவமானம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அவமானப்படுத்தப்பட்டால் ஒடுங்கி போய் இருக்கக்கூடாது, உயர்ந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே வெறி வெறிவோட நம்ம வந்து வாழ்க்கையில் செயல்படும் போது அங்கே நம்ம வாழ்க்கை முன்னேற்றம் தான் அடையும். அதே போல் உங்ககிட்ட ஒரு உறவு நல்லா பேசிகிட்டு இருக்குது, அந்த பேசுகிற உறவு திடீர்னு உங்ககிட்ட பேசாமல் உங்களை விட்டு எதுக்கு பேசுகிறாங்க பேசாமல் போகிறாங்கன்னு தெரியாமே நம்ம கவலையில் இருப்போம். அப்படி நம்மக்கிட்ட பேசாமல் போகக்கூடிய உறவுக்கிட்ட போய் நின்று கெஞ்சவே கெஞ்சாதீங்க. ஏன்னா கெஞ்சுறதுக்காக நம்ம தாய் தகப்பன் நம்மளை பெறலை. கெ என்கிட்ட பேசு பேசுன்னு சொல்லி நீங்கள் பின்னால் போய் நின்று கெஞ்சினீங்கன்னா அவங்க கண்டிப்பாக பேச போகிறதாக இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்ம அவங்க பார்வையில் நம்ம ஒரு ஏளனமாக தெரியும். அதனால யார்கிட்டேயும் ஒருத்தங்க நம்மக்கிட்ட இருந்து பேசாமல் போகிறாங்கன்னா ஒரு டைம் நீங்கள் எதுக்கு பேசலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். ஆனால் ஃபுல்லாக போய் நின்று என்கிட்ட பேசு பேசுன்னு சொல்லி தயவு செய்து கெஞ்சாதீங்க. ஏன்னா நீங்கள் அங்கே அவமானப்படுத்தப்படுவீங்க. அவங்க பேசலைன்னா நீங்கள் மௌனமாக அவங்கக்கிட்டேருந்து வெளியே வந்துடுங்க. இப்படி நம்ம வெளியே வரும்போது என்னடா பேசுன்னு சொல்லி கெஞ்சிட்டு இருப்பாங்க.
பேசுன்னு பேசுன்னு கே சொல்லி கேட்பாங்க, ஏன் வரல அப்படின்னு சொல்லி. சில உறவுகள் உண்மையாக உங்கள் மீது அன்பு வச்சுருந்தனா கண்டிப்பாக வந்து பேச வருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பேசாமல் இருக்கும்போது அவங்களுக்கு உங்கள் மீது உண்மையான அன்பு இல்லைன்னா அவங்களும் பேசாமல் விலகி போவாங்க. உங்ககிட்ட உண்மையான அன்பு இல்லாத உறவு உங்கள் கூட இருக்கிறது நல்லதுக்கு இல்லை. அதனால பேசு பேசுன்னு சொல்லி யாருக்கிட்டையும் போய் நீங்கள் கெஞ்சாதீங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் சுயநலத்துக்கு நல்லதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.